வணக்கம் friends, welcome to JC Builders. வாரந்தோறும் திங்கட்கிழமை இரவு 8:30 மணிக்கு கேள்வி நீங்கள் பதில் நாங்கள் என்கிற தலைப்பில் வீடியோ அப்லோட் ஆகிக்கிட்டு இருக்கிறது. அநேகருக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது என்று சொல்லி கேள்விப்படுகிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த நாளிலும் கூட நம்ம மத்தியில் அண்ணன் சாமுவேல் அண்ணன் வந்திருக்கிறார்.
வணக்கம் வணக்கண்ணே.
வணக்கம்.
எல்லாரும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்.
இது 9ஆவது வாரம் தொடரும். மிக்க மகிழ்ச்சி.
ஓகே, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அண்ணனுடைய கேள்வி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் தினந்தோறும் டெய்லி அப்டேட்டு கட்டிடத்தில் என்னென்ன வேலைகள் நடக்கிறது என்பதை தினம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறையா டவுட்டை ஃபுல்லாக கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம். இன்றைக்கி உங்களுடைய கேள்வி என்னண்ணே?
வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வீடு இப்போ கட்டிட்டாங்க, பூச்சி வேலைலாம் முடிஞ்சது. அதில் உள்ள ஒயிட் சிமெண்ட் வெள்ளை அடிக்கலாமா இல்லை லப்பம் பார்க்கலாமா? புதுசாக புது கட்டடத்துக்கு
ஓ
ஒயிட் வாஷ் அடிக்கிறது நல்லதா இல்லை லப்பம் பார்க்குறது பட்டி பார்க்குறது நல்லதா?
ஓகே, அண்ணன் வந்து என்ன கேட்குறாருன்னா, புதிய கட்டிடத்திற்கு எந்த வகையான பெயிண்ட் அடிக்கலாம், ஒயிட் சிமெண்ட் அடிக்கலாமா அல்லது பட்டி பார்க்கலாமான்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ வந்து எல்லா வீடுகளையும் வந்து ஆரம்பத்தில் வந்து எல்லா வீடுகளையும் வந்து ஒயிட் சிமெண்ட் அடிப்பாங்க. ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து வந்து ப்ரைமர் அடித்து அதுக்கு பிறகு எமல்சன் அடிப்பாங்க.
ம் ம் சரி சரி.
இதுதான் வந்து வழக்கம். இப்போ வந்து எல்லாருமே வந்து வீடு வந்து நல்லா சைனிங்காக இருக்கணும், பாலிஷாக இருக்கணும் அப்படின்ட்டு விரும்புறதுனால டைரெக்டாகவே
ம் ஆ
பட்டி பார்க்குறாங்க. பட்டி டைரெக்டாக ஒரு 2 கோட்டு பட்டி நல்லா சுவரில் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா சுவர் நல்லா வலுவழுப்பு தன்மை நமக்கு கிடைக்கும், நல்லா பாலிஷாக இருக்கும்.
ம்
அதுக்கு மேலே நீங்கள் கலர் அடிக்கணும் அப்படின்னா அந்த பட்டிக்கு மேலே வந்து ப்ரேமர் அடிக்கணும்.
ம் ப்ரைமர்.
ப்ரேமர் அடிக்கும்போது அந்த கேப்பு கீப்பு எல்லாமே ஓட்டை கீட்டை இது இருந்துச்சுன்னா எல்லாமே லாக் ஆயிரும் ப்ரேமரில்.
ம் சரி சரி.
அதுக்கு பிறகு நீங்கள் எமல்சன் கலர் அடிக்கும்போது நீங்கள் என்ன கலர் அடிக்கிறீங்களோ அந்த கிளாரிட்டி அப்படியே தெரியும்.
ம் சரி சரி.
அதனால் ப்ரேமர் அடிச்சுட்டு தான் எமல்சன் அடிக்க முடியும்.
ம்
அதனால் பட்டி பார்க்குறது தப்பே கிடையாது. வாய்ப்பு இருக்கிறவர்கள் கண்டிப்பாக பட்டி பார்க்கலாம்.
ம்
சரியா? பட்டிக்கு கொஞ்சம் ஒரு மூடை வந்து 800 ரூவா 900 ரூவா வரும்.
ம்
பட்டி பார்க்குறது நல்லது தான். ஒரு சிலர் என்னால் இப்போ முடியாது, கொஞ்சம் நாள் கழித்து பார்த்துக்கிறேன்.
ம் நம்ம புதுசாக வீடு கட்டுறோம், ஒரு சூழ்நிலை பைசா இது இல்லாமல் இருக்கலாம். நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி செய்யணும்னா ஒயிட் சிமெண்ட் ஒயிட் கலர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடிக்கலாம், ஒரு 6 மாதம் கழிச்சு அடிச்சுக்கிடுவோம் அப்படின்ற ஒரு சூழலில் இருக்கும்.
ம் ம் கண்டிப்பாக அடிச்சுக்கலாம்.
அதனால் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
நீங்கள் வந்து பட்டி பார்க்குறதுக்கு இப்போதைக்கு உங்களால் முடியல அப்படின்னா ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு விட்டுருங்க.
ம் ம் ம்
கட்டிடம் செட் ஆகிறதுக்கு வந்து ஒரு 6 மாதம் ஆகும்.
ஆ சரி.
சரியா? நம்ம வேலை பார்த்துருக்கிற மணல் சிமெண்ட்டு எல்லாமே செட் ஆகிறதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும்.
ம் ம்
அப்போ அந்த 6 மாதத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் காக்கா வெடிப்பு மாதிரி வரும்.
ம் ம்
காக்கா வெடிப்பு மாதிரி வரும். அந்த வெடிப்பு வந்த பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா பட்டி பார்த்துட்டு எங்கெங்கெல்லாம் லைட்டாக சின்ன சின்ன கிராக் இருக்கோ அதெல்லாம் பட்டி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ப்ரேமர் அடித்து கலர் அடிச்சிங்கன்னா அப்படியே அந்த கிளாரிட்டி அப்படியே இருக்கும்.
ம்
ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, நான் வந்து எல்லாருக்கும் வலியுறுத்துறது உடனே கலர் அடிக்க வேணாம்னு தான் சொல்கிறேன்.
ஆ
கலர் உடனே அடிக்காதீங்க, ஒயிட் சிமெண்ட் மட்டும் அடிங்க, அல்லது பட்டி மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஒரு 6 மாதம் கழித்து அதுக்கு பிறகு கலர் அடிக்க சொல்கிறோம். ஏன்னா அதிக பேர் என்ன செய்கிறாங்கன்னா உடனே கலர் அடிச்சுட்டு போயிடுறாங்க.
ம்.
ஏன்னா இந்த பொருட்களெல்லாம் வீட்டுக்குள்ளே ஏற்றணும், திரும்ப திரும்ப போய், ஏன்னா ஒரு வீடை ஒதுக்குறது பெரிய விஷயம்.
ம். ஆமாம். திரும்ப திரும்ப ஒதுக்கிட்டு வச்சு செஞ்சுட்டு
எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு திரும்பவும் அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறது பெரிய விஷயம்.
வச்சுட்டு.
அதனால் என்ன செய்கிறாங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு உள்ளே போயிடும்னு நினச்சி உடனே அடிக்கிறாங்க.
ம்.
ஆனால் என்னுடைய கருத்து, ஒரு 6 மாதத்துக்கு பிறகு அடிச்சிங்கன்னா சின்ன சின்ன வெடிப்புகள் கிராக்குகள் இருந்துச்சுன்னா அதை அப்படியே வந்து நம்ம லாக் பண்ணிடலாம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் கட்டடம் செட் ஆகிறதுக்கு 6 மாதம் ஆகும்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் கலர் அடிச்சிடுறீங்க, ஒரு 6 மாதம் கழித்து நான் சொன்ன அந்த காக்கா வெடிப்பு கண்டிப்பாக வரும்.
6 மாதம். ம். ம். ஆ.
அப்போ பார்க்கும்போது என்ன வீடு புதுசாக கட்டணும் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ஒயிட்லேயே நம்ம சரி பண்ணிவிட்டு கலர் ஏற்றிட்டோம்னா இந்த பிரச்சனை வராது. அதனால் வாய்ப்புகள் இருக்கிறவங்க பட்டி பாருங்கள். பட்டி பார்த்துட்டு பிரேமர் அடித்து எமர்சன் அடிக்கலாம். இல்லை என்னால் இப்போதைக்கு முடியாது, வீட்டு வேலையை முடிக்கிறதே பெரிய விஷயமாயிடுச்சு அப்படின்னா ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு விட்டுருங்க. ஒரு 4 மாதம் 5 மாதம் கழிச்சு கூட நீங்கள் வந்து அடுத்து பிரேமர் அடித்து நீங்கள் கலர் அடிக்கலாம், தப்பே கிடையாது. வேறு எதுவும் டவுட் இருக்கா?
வேறு அடுத்த வாரம் பார்ப்போம்.
ஓகே, என்னுடைய கேள்விக்கு பதிலை நம்ம கொடுத்து விட்டோம்.
ம்.
உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. வர நாட்கள் அந்த கேள்வியை எடுத்து அதுக்குரிய பதிலை நாங்கள் சொல்லலாம் என்று சொல்லி.
கமாண்டில் நீங்கள் உங்களுக்கு கட்டடத்தில் ஒரு குறை நடந்திருக்கலாம், அதை வந்து சொன்னீங்கன்னா தான் அதை அண்ணன் தெரிஞ்சுட்டு நம்மகிட்ட சொல்லுவார். அந்த வந்து கேள்வியை எடுத்து நம்ம முன்னாடி சொல்லலாம்னு இருக்கோம்.
ஓகே, சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க.
சொல்லுங்கள்.
இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் ஒரே ஒரு இதை மட்டும் பண்ணிக்கோங்க, ஓயாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
நன்றி, வணக்கம்.